திருப்பத்தூர் மாவட்டத்தில் கடும் பனிப்பொழிவால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குமாரிடம் கேட்கலாம். செந்தில்குமார், வணக்கம். முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் பனிப்பொழிவு ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் பொங்கல் பண்டிகை முடிந்ததால் விவசாய நிலங்கள் அதிகமாக பயிரிடக்கூடிய வாழக்கூடிய பகுதியாக திருப்பத்தூர் விளங்கி வருகிறது. பனிப்பொழிவு காரணமாக தொடர்ந்து தை மாதத்தில் இது போன்ற பனிப்பொழிவுகள் கண்டிப்பாக நிகழ்ந்து வருகிறது. இதே போல தொடர்ந்து பனிப்பொழிவு 3 நாட்களாக நடைபெற்று வருவதால் தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் வாகனங்கள், சென்னை பெங்களூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் பனிப்பொழிவு காரணமாக வாகன ஓட்டிகள் முன் விளக்கை ஒளிரவிட்டு வாகன ஓட்டிகள் ஊர்ந்து செல்கின்றன. இதே போல எதிரில் வரும் வாகனங்கள் ஒளி தெரியாமல் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றன. தொடர்ந்து பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. பனிப்பொழிவின் காரணமாக பொதுமக்கள் நடுக்கத்தில் உள்ளனர். தொடர்ந்து 7:30 மணி வரை தொடர்ந்து பனிப்பொழிவு இருப்பதால் பொதுமக்கள் கடும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. யுவராணி.
நன்றி செந்தில்குமார்.